10 கன்னிகைகளை குறித்து இந்த பக்கம் நின்று கொண்டிருப்பவர்கள் புத்தி இல்லாத ஸ்திரீங்க, எங்க பக்கம் நிக்கிறவங்க. அந்த பக்கம் வெள்ளை உடை தரித்திருப்பவங்க புத்தி உள்ள ஸ்திரீங்க. அப்பா, எப்பதான் அந்த மணவாளன் வராரோ தெரியல. எல்லாருக்கும் அப்படியே டயர்டா இருக்கு, எல்லாருக்குமே ஒரு மாதிரியா இருக்குல்ல, தூக்கம் வர மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்துருவோமா? ஐயோ அப்பா, எப்பதான் இருக்கு.
ஹலோ.
ஐயோ, நம்ம தீவட்டி அணைஞ்சு கொண்டுக்கிட்டே. ஐயோ, தீவட்டி அணைஞ்சு போச்சு. கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கம்மா, கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கம்மா.
உங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் போதாம இருக்கிறபடினால் நீங்க போயிட்டு விற்கிறவர்கள் இடத்துல உங்களுக்காக வாங்கி கொள்ளுங்க.
ஐயோ, நம்ம போய் விற்கிறவங்க கிட்ட வாங்கிக்கணுமே. என்ன செய்ய?
ஆமா,
சரி, போயிட்டு வந்துருவோமா? வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தந்தானா. கர்த்தர் இயேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தந்தானா. என் பிரியமே நீ ரூபவதி, நீ எழுந்து வா, உன்னேசரை சந்திக்கவே. மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார்.
மணவாளன் வந்து விட்டார், வாங்க நம்ம எல்லாரும் போவோம்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். ஆயத்தமா இருந்த கன்னிகைகள் உள்ள வாங்க, மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமா இருந்த கன்னிகைகள் மணவாளன் கூட அந்த கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. ஐயோ, மணவாளன் வந்துட்டார். கதவு திறங்க. கதவாவது தட்டி பாப்போமா? ஆண்டவரே, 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 எங்களுக்கு திறக்க வேண்டும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களை அறியேன்.
நல்ல பைபிள் வாசித்தோம், நல்ல ஜெபம் பண்ணோம். நம்ம என்ன கூட கொண்டு வர்றதுனால இன்னைக்கு மணவாளன் கூட பிரவேசிக்க முடியல. போங்கம்மா, இனிமேல் நம்ம சீரியலை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். போ, பரலோகம் போக முடியாது. போகலாம், போகலாம், போகலாம்.